Electricity from water in rest position. அதாவது சால்ட் வாட்டர்லேருந்து எலக்ட்ரிசிட்டி எடுத்திருப்பாங்க, டிஸ்டில்டு வாட்டர்லேருந்து எலக்ட்ரிசிட்டி எடுத்திருப்பாங்க. ஆனால் இது வந்து நார்மல் வாட்டர், அதாவது ரெஸ்ட்டில் இருக்கிற வாட்டர்லேருந்து நம்ம வந்து எலக்ட்ரிசிட்டி எடுக்கிறோம். இது வந்து எலக்ட்ரோ கெமிக்கல் அப்படிங்கிற பிரின்சிபலை பேஸ் பண்ணி வந்தது. இப்போ பேட்டரியில் எப்படி பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்புறமா இடையில கெமிக்கல் இருக்கோ அதேமாரி இதில் பாசிட்டிவ் நெகட்டிவ், இதுக்கு கனெக்டிங் ஏஜென்ட்டாக வாட்டர் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம நார்மல் வாட்டர் வந்து யூஸ் பண்ணுறப்போ நமக்கு வோல்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். இப்போ நான் அதில் வாட்டரை ஃபில் பண்ணோடனே அந்த மல்டிமீட்டர்லேயே உங்களுக்கு எவ்வளோ வோல்ட் வருது அப்படிங்கிறது தெரியும். இதோட ப்ராசஸ் எப்படி அப்படின்னா, ஆனோடு கேத்தோடு இது ரெண்டுமே வந்து இப்போது ஆனோ ஆனோடு வந்து அயன், கேத்தோடு வந்து காப்பர், அதாவது நெகட்டிவ் பாசிட்டிவ் சார்ஜ். இந்த நெகட்டிவ் சார்ஜ் என்ன பண்ணும், ஆக்சிடேஷன் ஆகி எலக்ட்ரானை ரிலீஸ் பண்ணும். இந்த பாசிட்டிவ் சார்ஜ் வந்து ரிலீஸ் ஆன எலக்ட்ரானை கெயின் கெயின் பண்ணும். அதாவது ஆக்சிடேஷன் ரிடக்ஷன் ரிடாக்ஸ் ரியாக்ஷன் நடக்கும். இந்த மாரி எலக்ட்ரான் ரிலீஸ் ஆகி கெயின் ஆகிறதுனால இங்கே ஃப்ளோ ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இருக்கும். அந்த ஃப்ளோ ஆஃப் எலக்ட்ரான்ஸ் தான் நமக்கு வந்து எலக்ட்ரிசிட்டியாக கிடைக்கும். அதாவது இந்த பாசிட்டிவ் திரும்பி நெகட்டிவை டச் பண்ணி, நெகட்டிவ் திரும்பி பாசிட்டிவ், அதாவது எலக்ட்ரான் ரிலீஸ் ஆகும் கெயின் ஆகும், ரிலீஸ் ஆகும் கெயின் ஆகும். அந்த மாரி அல்டர்னேட்டிவாக செட் ஆகி பாசிட்டிவ் நெகட்டிவ்லேருந்து நம்ம எலக்ட்ரிசிட்டி எடுக்கிறோம். இது வந்து ஹில் ஸ்டேஷனில், இண்டஸ்ட்ரீஸ் அந்த மாதிரி இடத்துல நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் வந்து three point o five volt கிட்ட கிடைக்கிது. நம்ம இதை வந்து இன்க்ரீஸ் பண்ண பண்ண நமக்கு வோல்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி வந்து வோல்ட் இன்க்ரீஸ் பண்ணுற அந்த வோல்ட்டை வச்சு நம்ம வந்து சார்ஜரு, டிவி, நமக்கு எவ்வளோ வோல்ட் தேவையோ அவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணி நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். இப்போ அதேமாரி இது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வோல்ட்டுனா இங்கே வந்து சிக்ஸ் வோல்ட் கிட்ட கிடைக்கும். ஏன்னா இதை விட இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாஸ் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம இந்த லைட்டை வந்து எரிய வைக்கலாம். இதேமாரி எவ்வளோ வோல்ட்டு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை இன்க்ரீஸ் பண்ண முடியும். இப்போது இது ரெண்டுத்தையுமே நான் ஜாயின் பண்ணுறேன். இப்போ பேட்டரியும் பேட்டரியும் ஜாயின் பண்ணுறப்போ நமக்கு எப்படி எக்ஸ்ட்ரா வோல்ட்டு கரண்ட் கிடைக்குமோ அதேமாரி இதையும் இதையும் ஜாயின் பண்ணுறப்போ ஆல்ரெடி கிடைச்சதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே கரண்ட் கிடைக்கும். இப்போ நான் வந்து இதையும் இதையும் நான் வந்து ஜாயின் பண்ணுறப்போ இதை விட எனக்கு டபுள் மடங்கு கரண்ட் வந்து கிடைக்கிது. ஸோ ரெண்டு பேட்டரி கிட்ட ஜாயின் பண்ணுறப்போ எப்படி வந்து ஒரு பேட்டரியோட ரெண்டு பேட்டரி கனெக்ட் பண்ணுறப்போ டபுளாக டபுளாக கிடைக்குமோ அதே மாதிரி இதுலேயும் வந்து கரண்ட் வந்து டபுளாக கிடைக்கும். இப்போது வந்து இதில் வந்து சிம்பிளாக இருக்கும், எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். அதேமாதிரி சோலார் பேனல் பார்த்தீங்கன்னா சம்மர் டைமில் மட்டும்தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். இது வந்து எல்லா சீசன்லையுமே யூஸ் பண்ணலாம், எங்கே வேணாலும் ஈஸியாக எடுத்துகிட்டு போகிற மாடலில் இருக்கும். எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணலாம், எல்லா சுச்சுவேஷனுக்கும் அவை அவைலபிளாகவும் இருக்கும், அப்ளிகபிளாகவும் இருக்கும்.